வணக்கம் நேயர்களே. நீங்கள் மிகவும் நெடுங்காலம் காத்து கொண்டிருந்த அற்புதமான ஒரு வகுப்பு சக்தி மிகு சோழி பிரசன்னம். கேரள பிரசன்ன முறைகளில் மிகவும் ஒரு அற்புதமான கலை. பொதுவாகவே பிரசன்ன கலைகளில் ஒரு அற்புதமான கலை. ஒரு ஜாதகம் நமக்கு கையில் இருந்தால் கூட நிறைய தோஷங்களை கண்டறிய முடியாமல் திணறுவோம். நிழல் கர்மா என்ன என்பதை கண்டறிய முடியாமல் போராடுவோம். அதற்கான அருமையான கருவிதான் இந்த பிரசன்ன ஜோதிடம். இதில் வலிமையான சக்தி வாய்ந்த தெய்வ பலத்தோடு கூடிய ஒரு பிரசன்ன முறை இருக்கிறது என்றால் அது சோழி பிரசன்னம். நூற்றி எட்டு சோழிகளை வைத்து ஒரு தனி மனிதனுடைய கர்மாவை தீவிரமாகவும் பிரம்மாண்டமாகவும் சரியாகவும் துல்லியமாகவும் தெரிந்து அதற்கான பரிகார தேர்வுகளை எடுத்து இறை பயணத்தை நோக்கி பயணிக்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் எடுத்து வாழ்வில் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு பிரசன்ன முறைகள் தான் நிறைய இருக்குது. பிரசன்ன முறைகள் அதில் சக்தி மிகு சோழி பிரசன்னம் அப்படிங்கிறது வெரி பவர்ஃபுல், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பிரசன்னத்தில் பதிமூணு வகையான சாப கோப தோஷங்களை கண்டறிந்து பிரசன்னம் தீர்த்து கொள்ள முடியும் என்று உங்களுக்கு அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் எளிய பரிகாரத்தின் வாயிலாக ஒரு தனி மனித அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு குலத்திற்கு பார்த்து சரி செய்து கொண்டு நாம் நல்ல வாழ்க்கையை வாழ்கின்ற விஷயத்தை நாம் எப்படி என்பதை இந்த வகுப்பின் வாயிலாக நீங்கள் கற்று தெரிந்து கொள்ளலாம். ஏழு நாள் தொடர் வகுப்பு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு ஆன்லைன் ஜூமில் தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா யாருமே நேரடியாக படிக்கிறதுக்கு இன்றைக்கி தயாராக இல்லை. இந்த கலை என்னோட போயிடக்கூடாது, உங்களுக்காகவும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை ஆழமாக கொடுக்குறோம். இதில் ஒரு சோழி பிரசன்னம் எப்படி பார்க்கணும், தோஷங்களை எப்படி கண்டறியணும், எப்படியான பரிகாரங்களை நம்ம எடுத்துக்கணும், எப்படி ஒரு பரிகாரத்துக்கு போகும்போது நாள் நட்சத்திரங்களை செலக்ட் பண்ணணும், அந்த கர்மா பிரச்சனை விடுதலை எப்படி, அது திரும்பவும் நமக்கு எந்த மாதிரி பிரசன்னம் பார்த்து பரிகாரம் பண்ண முறை நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்குங்கிற முத முதற்கொண்டு நீங்கள் அழகாக அருமையாக இந்த பிரசன்னத்தை பயில முடியும். அதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை தகுதிகள் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். எனக்கு ஜோதிடமே தெரியாதுன்னா இதை கற்றுக்க முடியாது. அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தால் இந்த பிரசன்னத்தை எளிமையாக கற்றுக்கலாம். ரொம்ப சிம்பிள். நான் அதை வந்து எளிமைப்படுத்தி அழகாக உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து ஏழு நாள் வகுப்பு. உங்களுக்கு சேர்ந்து படிக்க விருப்பம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து இந்த சக்தி மிகு சோழி பிரசன்னம் வகுப்பை படித்து அந்த வகுப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம் என்பதை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சாபம், கோபம், தோஷம் இவையெல்லாம் தெரிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்து வளமோடு வாழ, நிழல் கர்மாவை அழித்து வளமோடு செழுமையோடு வாழ இந்த பிரசன்னம் நமக்கு தனி மனித வாழ்விற்கு உதவியாக இருக்கும். தொழில்முறை ஜோதிடர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். கற்று பயனடையுங்கள். வாருங்கள், இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.